வணக்கம் மக்களே, வீட்டில் நம்மளே மக்காச்சோளம் வாங்கி க்ளீன் பண்ணி எப்படி அவிக்கலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில் வாங்க. நான் ஜியோ மார்ட்டில் ஸ்வீட் கார்னில் உள்ள மக்காச்சோளம், ஓகேங்களா, இனிப்பு மக்காச்சோளம் வந்து ரெண்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பதினாலு ரூபா. ஸோ ரெண்டு வாங்கியிருந்தேன். ரெண்டு வாங்கினோன்னு நமக்கு ஆர்டர் வந்தோடனே இப்படி நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் நிறைய லேயர்ஸ் இருக்கும். அந்த லேயர்ஸை வந்து பொறுமையாக ஒவ்வொன்றா பிச்சு எடுத்தோம்னா நமக்கு பியூட்டிஃபுல்லான அந்த கார்ன் வந்துடும். அந்த எக்ஸஸ் எல்லாமே நீக்கிட்டோம்னா நமக்கு வந்து இப்போ மக்காச்சோளம் நமக்கு ப்ராப்பராக அவிக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மக்காச்சோளத்தை உரிச்சாச்சு. அதே மெத்தடில் மொத்த லேயரையுமே கீழே பீல் பண்ணிவிட்டு மொத்தமாக ஒரு ஸ்க்ரோல் பண்ணோம்னா நமக்கு வந்து மக்காச்சோளம் ரெடி. இப்போ இந்த மக்காச்சோளத்தை எப்படி அவிக்கணும், எந்த மெத்தடில் அவிக்கணும், எப்படி அவிச்சா கடையில் ரெடி பண்ணுற மாதிரி ஸ்வீட்டாக இருக்கும், அந்த சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் அந்த சின்ன ட்ரிப் மட்டும் பார்க்க போகிறோம். அதுக்குரிய சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் அதை மாதிரி செஞ்சு பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது நம்ம வந்து தோலெல்லாம் உரிச்சாச்சு. இவ்வளோ தோல், ரெண்டு மக்காச்சோளத்துலேயே இவ்வளோ தோல் இருக்குது. தோலெல்லாம் உரிச்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்து எப்படி வேக வச்சு கடையில் சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல, அது எப்படி சாஃப்டாக ரெடி பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்ஸ் இருக்குது. அந்த ட்ரிக்கு மட்டும் சொல்லி கொடுத்தேன்னா நீங்களும் அதே மாதிரி செம்மையாக செஞ்சு சாப்பிட்றலாம். இது வந்து நம்ம நாட்டு சோளம் கிடையாது, ஸோ ஸ்வீட் கார்ன் தான், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு நாலு பீஸாக கட் பண்ணிக்கிடுவோம். இது ரெண்டாக்கி இதையும் ரெண்டாக்கி, ஓகேவா? அவன் பறந்து போகிறான். நான் இப்போ இந்த மக்காச்சோளத்தில் தேவையில்லாத அந்த பாட்டெல்லாம் எடுத்துட்டேன். இதை கட் பண்ணி பார்க்கேன், ரொம்ப முடியலை. I got to so tired. So நம்ம ஃபுல்லாகவே போட்டுருவோம், ஓகேவா? ரெடியா? இப்போ நம்ம வந்து ஓப்பன் பாட்லேயே வந்து ரெடி பண்ணி வைக்கோம். விசில் சாரி குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு மூணு விசில் வச்சு எடுத்தால் போதும், ஓகேங்களா? கொஞ்சம் தண்ணி கொதிக்கட்டும். ஒன்று தான் ஒழுங்காக மூடி இருக்குது, இன்னொன்று ஒழுங்காக மூட மாட்டேங்கி. It's okay. இது கூட கொஞ்சம் நம்ம சால்ட்டு சேர்க்குறோம், ஓகேவா? சால்ட்டு சேர்த்துருக்கோம், ஓகேவா? தண்ணியில் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ மெயினாக ஒரு டிப்ஸ் சொன்னல, அது என்ன டிப்ஸ்னு பாருங்கள். ஆல்ரெடி நமக்கு ஆல்ரெடி நமக்கு வந்து கார்ன் வந்து ஸ்வீட் கார்ன் தான், ஸோ ஈஸியாக வெந்துடும் நினைக்கிறேன், ஓகேவா? பட் இருந்தாலும் நம்ம நாட்டு சோளமாக இருந்தாலும் சரி, ஸ்வீட் கார்னாக இருந்தாலும் சரி, பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அப்படின்னா நல்லா சாஃப்டாக வேணும், அதுக்காக தான், ஓகேவா?
பர்ஃபெக்டாக ஸ்வீட் கார்ன் வெந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.